நெக்ஸ்ட் நீங்கள் ப்ளே ஸ்டோர் போயிட்டு NSP OTR அப்படின்னு சொல்லிட்டு சர்ச் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஆப் வரும். இந்த NSP OTR அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணிக்கிங்க. இந்த ஆப் இருந்தால்தான் நம்மளால் இதுக்கப்புறம் ப்ராசஸ் பண்ண முடியும். இதுக்கு முன்னாடி வரைக்கும் நம்ம வெப்சைட்டில் பண்ணியிருப்போம். இப்போ இந்த ஆப்பில் பண்ணோம். ஓப்பன் கொடுத்துங்க. ஓப்பன் கொடுத்தோடனே உங்களுக்கு இன்டர்ஃபேஸ் இப்படி தான் வரும். அந்த ஆப்லேருந்து இப்போ அப்படியே நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துருப்பீங்களா, அதில் போயிட்டு இந்த ரெஃபரன்ஸ் நம்பரை வந்து காப்பி பண்ணிக்கிங்க. இந்த ரெஃபரன்ஸ் நம்பரை காப்பி பண்ணிக்கிங்க. இல்லை நீங்கள் டைப் பண்ணி எடுத்துக்கிட்டாலும் ஓகே தான். டைப் பண்ணணும் ஒரு காலமில். எங்கே அப்படின்னா இப்போ நம்ம ஒரு ஆப் டவுன்லோட் பண்ணோம்ல, அந்த ஆப் ஓப்பன் பண்ணிக்கிங்க. அந்த ஆப்பில் போயிட்டு கீழே eKYC by face authentication அப்படின்னு இருக்கிற அதில் போயிட்டு இந்த ரெஃபரன்ஸ் நம்பர் கேட்கும். இந்த ரெஃபரன்ஸ் நம்பரை நீங்கள் டைப் பண்ணால் பண்ணிக்கலாம். நான் காப்பி பேஸ்ட் பண்ணிக்கிறேன். சென்ட் ஓடிபின்னு கொடுத்தேன்னா நம்ம மொபைல் நம்பர் ஃபஸ்ட்டு ஒரு மொபைல் நம்பர் கொடுத்து ஓடிபி வந்துருக்கும்ல, அந்த மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி வரும். ஸோ எனக்கு வந்துடுச்சு. நான் அதை அப்படியே பார்த்து இங்கே டைப் பண்ணிக்கிறேன். நீங்களுமே உங்களுக்கு வந்த ஓடிபியை டைப் பண்ணிக்கிங்க. ஓடிபி டைப் பண்ணி முடிச்ச உடனே உங்களுக்கு வந்து கீழே இருக்க கேப்சாவை அப்படியே பார்த்து நீங்கள் கேப்சாவுமே ஃபில் பண்ணிக்கிங்க. கேப்சா ஃபில் பண்ணிவிட்டு நீங்கள் நெக்ஸ்ட் கொடுத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி உங்களுக்கு பற்றி டீட்டெயில்ஸ் காட்டும். ஸோ அதெல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படின்றத பார்த்துட்டு ப்ரொசீட் டு ஃபேஸ் ஆத்தென்டிகேஷன் கொடுங்க. Aadhaar face RID not install the for device அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு எரர் வருது. ஸோ நம்ம எதுக்கு இன்னொரு தடவை கொடுத்து பார்க்கலாம். திரும்ப அதே எரர் தான் வருது. ஏன்னா அதுக்கு இன்னொரு ஆப் இன்ஸ்டால் பண்ணணும். ஸோ அது எப்படி இன்ஸ்டால் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.